வணக்கம், இது உங்கள் actionfour. உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோயில் பகுதியைச் சேர்ந்த சமூக சேவகர் KP Raj அவர்கள் கடந்த 8 ஆண்டுகளாக சாலை ஓரம் வசிக்கும் ஆதரவற்றோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு நற்பணிகளை செய்து வருகிறார். ஆதரவற்றோருக்கு பாதுகாப்பு. சாலை ஓரம் வசிக்கும் மாற்றுத்திறனாளிகள், முதியவர்கள் மற்றும் ஆதரவற்றோரை பாதுகாத்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகிறார். பராமரிப்பு. மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முடித்திருத்தம் செய்து அவர்களை தூய்மைப்படுத்தி பராமரித்து வருகிறார். உணவு மற்றும் அடிப்படை வசதிகள். சாலை ஓரம் வசிக்கும் முதியவர்களுக்கு தேவையான உணவு மற்றும் அடிப்படை வசதிகளை தொடர்ந்து வழங்கி வருகிறார். கல்வி உதவி. மாணவ செல்வங்களுக்கு நோட்டு புத்தகங்கள் போன்ற கல்வி உபகரணங்களை வழங்கி அவர்களின் கல்விக்கு உறுதுணையாக இருக்கிறார். தினசரி பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்களின் பங்களிப்புடன் இந்த அறப்பணி நடைபெற்று வருகிறது. KP Raj அவர்களின் இந்த சேவையை பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பெரிதும் பாராட்டி வருகின்றனர். தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் என்ற உயரிய நோக்கத்தில் இவரது பணிகள் தொய்வின்றி தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன.
சாப்பிட்றது எங்களுக்கு ரொம்ப வந்து நிம்மதியாக நல்லா சூப்பராக இருக்குது சாப்பாடு எல்லாமே. இங்கே அந்த பெட்ரோல் பேங்கில் உள்ளவங்களும் வந்து எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
நான் ஒரு மாசமா மத்தியான சாப்பாடு இங்கே தான் சாப்பிட்றேன். நேற்று சாப்பாடு கிடையாது, ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமையும் சாப்பாடு இல்லை. வேற எனக்கு யாரும் கிடையாது. வருவது சாப்பிடுவோம், போய் பஸ் ஸ்டாண்டில் படுத்திருப்பேன், அவ்வளோதான்.
ஒரு மாத காலமாக நான் உணவு சாப்பிட்டுட்டு இருக்கேன். முன்ன ஏதோ ஆண்ட முடியல எனக்கு கிடைக்குது. ஏதோ தினக்கூலிக்கு ஏதோ போயிட்டு இருப்பாங்க. எல்லா நேரத்தில் இங்கே தான் சாப்பிட்டு இருக்கேங்க. முன்ன திருப்தியாக சாப்பிட்டேங்க. முன்ன நல்ல வயிற்றுக்கு உணவுமா உபயோகமாக இருக்குது. ஒரு நேரம் வேலை கிடைக்கும், ஒரு நேரம் கிடைக்கலன்னா பட்டினி கிடப்பாங்க. அப்படின்னு ஏதோ ஒரு உபயோகமாக இருக்குங்க.
டெலிவரி பாயாக இருக்கேன் கொரியர்லேருந்து. இது இப்போ இங்கே தான் இந்த ஏரியாவுக்கு வந்து நான் இங்கே தான் சாப்பிடுவேன். சாப்பாடு என்ன நல்லா சூப்பராக அருமையாக இருக்குது, நல்லா தான் செய்கிறாங்க. நம்ம இதனால வந்து நம்மளுக்கு சேவிங்ஸ் ஆகுது. ஒரு 70 80 ரூபா 100 ரூபா சேவிங்ஸ் ஆகுது. ஆமாம், இதை வெளியில் போய் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு 50 60 ரூபா 100 ரூபா செலவு, 100 ரூபா வரைக்கும் செலவாகும். இதனால ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த பணி மேலும் மேலும் வளரணுன்ட்டு நான் எல்லாத்தையும் எல்லாருக்கும் மக்களுக்கு எல்லாரும் சௌரியமாக இருக்கும். நீங்கள் மாதிரி உங்களை மாதிரி எங்களை மாதிரி மக்களுக்கு எல்லாத்துக்கும் சௌரியமா இருக்கு. நானும் ஒரு மாசமா இங்க இந்த ஏரியாவுக்கு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஒரு 2 நாளைக்கு ஒரு டைமு, 3 நாளைக்கு ஒரு டைமு, நல்லா எல்லாத்துக்குமே சௌரியமா இருக்கு. இல்லாதப்பட்டவங்க இருக்கப்பட்டவங்க இருப்பாங்க, மக்களுக்கு அந்த இது சௌரியமா இருக்கும்.
வணக்கம், நான் மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோயிலிருந்து சமூக ஆர்வலர் KP Raj. இப்போ பார்த்தீங்கன்னா தினந்தோறும் உணவு நாங்கள் டெய்லியும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு மாசமாக நாங்கள் தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, ரோட்டு ஓரத்தில் இருக்கோம் மாற்றுத்திறனாளி, முதியோர், இவங்களுக்கும் நாங்கள் ஆதரவு கொடுத்து அவங்களுக்கு என்ன உதவியோ அதை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது எப்பயிலேருந்து இது தோணுச்சுன்னா, என்னுடைய குடும்பம் என்னோட கஷ்டத்தை வச்சு இந்த ஒரு வேளை சாப்பாட்டுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டனோ அந்த கஷ்டத்தினால இப்போ நான் அதை செய்கிறேன். எங்கள் அப்பா ஒரு மாற்றுத்திறனாளி தான், எங்கள் அம்மா ஒரு முதியோர். இவங்கள ரெண்டு பேருமே என்னால் எனக்கு ஒரு வேளை சாப்பாடு கொடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இந்த கஷ்டம் வந்து என்கிட்ட இதை மக்களுக்கும் இதை கொண்டு போய் நான் சேர்க்கணும். என்னட்ட எத்தனை வயதா முதியவர்கள் தாயாக இருந்துக்கிட்டு பிள்ளைக்கு சாப்பாடு போட முடியாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி ரோட்டு ஓரத்தில் அவ்வளோ வயசானவங்களாம் சாப்பாடு இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் என் இளைஞர் என்னுடைய நண்பர்கள்லாம் சேர்ந்து எங்களுடைய உழைப்பை எடுத்து நான் அந்த மக்களுக்கு உணவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை சில மாதங்களாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் செய்ய தயாராக இருக்கோம். நாங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த சாப்பாடு வந்து ரோட்டு ஓரத்தில் இருக்கவங்க மட்டும் இல்லை, வேலை பார்க்குற கொரியர் கொத்தனார் வேலை செய்கிறவங்க, தம்பி இந்த சாப்பாடு சாப்பிட்றதுனால மன நிம்மதியாக இருக்கு, இதை கண்டினியூ பண்ணுங்க. கொத்தனார் வேலை செய்கிறவங்க உங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவி நான் செய்கிறேன் தம்பி அப்படின்னு எனக்கு ஆறுதல் தான் கொடுத்துட்டு போகிறாங்க. அதே மாதிரி சப்போர்ட்டும் பண்ணுறாங்க. கொத்தனார் வேலை மட்டும் இல்லாமல் முதியோர்கள் வந்து டெய்லியும் சாப்பிட்டுட்டு எனக்கு ரொம்ப நன்றி தெரிவித்து போகிறாங்க. இந்த சேவை செய்கிறதுக்கு எங்களுடைய உழைப்பு, என் நண்பர்கள் சப்போர்ட்டு, அதுவும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்சவர்கள், என் நண்பர்கள், இவர்கள்லாம் முடிந்த உதவியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மேலும் எங்களுக்கு உதவி பண்ணுறவங்களா இருந்தாலும் இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களா இருந்தாலும் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. எங்கள் நம்பரை கொடுக்குறோம், உதவி செய்யுங்க. அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுங்க, அது சொல்லுங்க. கால் பண்ணி எதாக இருந்தாலும் எங்களுக்கு சொல்லுங்க. அது மாதிரி மாற்றுத்திறனாளி முடியாதவர்கள் யாராக இருந்தாலுமே எங்கள்கிட்ட ஒரு அழைப்பு கொடுங்க. நாங்கள் அவங்கள வந்து சந்திக்கிறோம். சந்தித்து அவங்களுக்கு என்ன தேவையோ எங்கள் டீமோட வந்து நாங்கள் அவங்களுக்கு பூர்த்தி படுத்துகிறோம். 86 37 60 35 93 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எங்களால் முடிந்த உதவியை நாங்கள் வந்து அந்த ஸ்பாட்டுக்கு வந்து என்ன தேவையோ நாங்கள் செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள actionfour news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.